வணக்கம் தேர்வர்களே, இது தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு காணொளியாக நம்ம பார்க்கிறோம். வந்து டிஆர்பி உதவி பேராசிரியர் தேர்வு, அது மாதிரி tnpsc தேர்வுக்கும் பொது தமிழுக்கு இதை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்த முடியும். இந்த வினாக்களை இன்றைய ஒரு ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து இந்த வினாக்களை நாம் வந்து உங்களுக்கு பகிர்றோம். தொடர்ந்து நீங்கள் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அதாவது discrete descriptive type question, objective type questions and qualifying paper மூணுமே வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்ல விதமாக அதில் மதிப்பெண்களை நீங்கள் வந்து பெறணும் அப்படிங்கிற இதை உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். அதனால் அதை நீங்கள் வந்து பின்பற்றி இந்த உதவி பேராசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று நேர்முக தேர்வுக்கு நீங்கள் எல்லாரும் போகணுங்கிறது என்னுடைய விருப்பமாக இருக்குது. அதை நீங்கள் நிறைவேற்றணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வச்சுக்கோங்க. பொதுவாக இப்போ தமிழ் மேஜராக எடுத்துக்கிட்டவங்க ஓரளவுக்கு அதை பண்ணிடுவீங்க. இப்போ கூட கடந்த ஒரு பதிமூன்றாம் தேதி என்னுடைய அந்த தினமணி ஆர்டிக்கலை நான் சொல்லியிருக்கிறேன், அதை தமிழ் தகுதி தேர்வு பற்றி ரொம்ப அற்புதமாக ஒரு ஒரு பேரா அதில் வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பேன். நீங்கள் இப்போ தேடி பிடிச்சி படிங்க. வந்து இல்லைன்னா நான் வந்து நம்ம அந்த குரூப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அவசியம் படிங்க. அதில் சொல்லியிருப்பேன், மத்திய அரசு மும்மொழி கொள்கையை மும்மொழி கொள்கையையும் மாநில அரசு இருமொழி கொள்கையையும் உறுதி செய்து வருகின்றன. ஆனால் தாய்மொழியாகிய தமிழிலேயே நாம் பெரும் பின்னடைவை சந்தித்து வருகிறோம் அப்படின்னு மாதிரி அதை ஒரு நல்ல ஒரு ப்ரெசன்டேஷனில் இருக்கும். ஏன்னா சமீபத்தில் பிஜிடிஆர்பியில் எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் வந்து சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் தமிழில் தகுதி பெற பெறாமல் போயிட்டாங்க. அதில் தமிழிலேயே முதுநிலை பட்டம் பெற்றவர்களும் அடங்குவார்கள் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் இல்லை, அந்த தேர்வர்களுக்கே அதிர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுதான் விஷயம். அதனால் இதையெல்லாம் நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டு தகுதி தேர்வை எளிமையாக எடுத்துடாம குறைந்தபட்சம் நம்ம காணொலியை பாருங்கள். முடிந்த அளவுக்கு நீங்கள் செப்பரேட்டாக கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக வெற்றி பெறலாம். இப்போ நம்ம வந்து காணொலிக்குள்ளே போகிறோம். குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தரின் நூல் எது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இது வந்து குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காப்பியம். அதில் வந்து ஐந்து பகுதிகள் இருக்குது குடும்ப விளக்கில். ஒரு நாள் நிகழ்ச்சி, விருந்தோம்பல், திருமணம், மக்கட்பேறு, முதியோர் காதல் அப்படின்னு ஐந்து பகுதிகள் இருக்கு. சின்ன புத்தகம்தான், ஆனால் ஒரு அருமையான ஒரு நூல். நீங்கள் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. சிறந்த இலக்கியம். பாவேந்தர் என்று பாரதிதாசன் அவர்கள் ஏன் போற்றப்படுகிறார்கள் என்றால் அவருடைய எளிமையும் இனிமையும் நிறைந்த தமிழ் இலக்கிய நடை அவ்வளவு அருமையாக எழுதியிருப்பார். அதுலேயும் அந்த குடும்ப விளக்குல முதியோர் காதல் பகுதியை அப்படியே வார்த்து வடிச்சு கொடுத்திருப்பார். நமக்கு வந்து இலக்கிய, அதாவது கலைமணம் கமல படைச்சிருப்பார். அவ்வளவு அற்புதமான ஒரு காப்பியம், ரொம்ப அருமையா வந்து சொல்லியிருப்பார். அதுல தங்கம் என்பவள் வந்து அந்த காப்பியத்தின் தலைமை பாத்திரமாகவும் மணவழகர் என்பவர் தலைமை பாத்திரமாகவும் ரெண்டு பேர் இருப்பாங்க, கணவன் மனைவியா. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போகுது அப்படிங்கிறத நான்கு தலைமுறை கதையை வைத்து அந்த சிறிய நூலில் அழகா பேசியிருப்பார். அதுல வந்து தமிழ் மொழி உணர்வு, இன உணர்வு, பண்பாட்டு பேருணர்வு, திருக்குறள் பெருமை அனைத்தையும் இழையோடச் செய்து அன்பு என்னும் நூலில் அந்த பாத்திரங்களை அவர்களது வாழ்க்கையை இணைத்து பிணைத்து உயர்த்தி பிடித்து இருப்பார். இதான் வந்து அந்த குடும்ப விளக்கு. அதை வந்து ஒரு கொஸ்டின். விரல் விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞரை கண்டறிக. வந்து தாராபாரதி. தாராபாரதி வந்து நல்ல கவிஞர். அவர் வந்து சொல்லுவார் நிறைய அவருடைய அந்த புது கவிதைகளாக அது நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்ட் புக்லேயே அதை பற்றி நிறைய கொடுத்துருக்குறாங்க.
அவ்வளவு நல்ல ஒரு கவிஞர் வந்து தாராபாரதி. உணர்ச்சி, அதாவது இலக்கை எட்டும் நோக்கம் இருந்தால் அது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒன்னொன்னையும் வந்து சொல்லியிருப்பார், புது கவிதையாக வந்து. எனக்கு கூட சில கவிதைகள் வந்து இப்போ அது உடனே நினைவுக்கு வருதில்லை. அந்த மாதிரி ஒரு கவிதை தான் தாராபாரதியினுடைய கவிதை. ஸ்டேட் போர்ட் புக்கிலே இரண்டு மூணு இடங்களில் தாராபாரதி அவர்களை பற்றி பேசியிருக்கிறார். கண்ணதாசனின் இயற்பெயரை கண்டறிந்து எழுதுக முத்தையா, அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, போட்டித் தேர்வில் உங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கும்னு நான் நம்புகிறேன், எனக்கும் உண்டு. நாம் ரொம்ப நல்லா தெரிஞ்ச கொஸ்டினை வந்து தப்பாக ஷேர் பண்ணிடுவோம். அதுலேயே நான் முக்கியமாக ஒன்று சொல்லணும். இப்போ வந்து நாளைக்கு ஒரு முழுமையாக ஒரு வீடியோ பேசுவோம், அது நாளைக்கு பேசிக்கலாம். திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? மூன்று. எல்லாம் தெரியும். தென் திராவிட மொழி, வட திராவிட மொழி, நடு திராவிட மொழி அப்படின்னு மூன்றாக பிரிச்சிருக்கிறாங்க. தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருந்திய திராவிட மொழி, திருந்தா திராவிட மொழின்னு தான் பேராசிரியர் கால்டுவெல் பிரித்தார். திருந்திய திராவிட மொழியில வந்து ஆறு மொழிகளை வச்சிருந்தாரு. திருந்தாத திராவிட மொழியில ஆறு மொழிகளை வச்சிருந்தாரு. திருந்திய திராவிட மொழிக்கும் திருந்தாத திராவிட மொழிக்கும் என்ன வேறுபாடுன்னா, எந்த ஒரு மொழி இலக்கண இலக்கியங்களை கொண்டு வரிவடிவம் பெற்று பேச்சு வழக்கிலும் இருக்கின்றதோ அது திருந்திய திராவிட மொழி. எந்த ஒரு மொழி பேச்சு வழக்கில் மட்டும் இருந்து இலக்கண இலக்கிய வளமற்று வரி வடிவமற்று இருக்கின்றதோ அது திருந்தா திராவிட மொழி அப்படின்னு அந்த அடிப்படையில் அவர் பிரிச்சார். திராவிட மொழிகளில் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படுகின்ற மொழி தமிழ் மொழி. ஏன்னா தமிழ் மொழி வந்து தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி, பன்மொழி தாய்மை கொண்ட மொழி, தொன்மையான இலக்கிய இலக்கண வளம் கொண்ட மொழி, பிறமொழி கலப்பால் தன் இயல்பில் மாறாத ஒரு மொழி, பிற மொழிகளை தனதாக்கி கொள்கின்ற வல்லமை வாய்ந்த ஒரு மொழி. அப்படிலாம் தமிழினுடைய பெருமையை நம்ம வந்து பேசலாம். மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. இது வந்து அறநூல். என்புதோல் போர்த்த, இதுல வந்து என்பு அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? அதான் எலும்பு.
குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் எது? குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, அதான் முதுமொழி காஞ்சி. இந்த மாதிரி சில இதை வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. தமிழ் படித்தவங்களும் ஓரளவு கண்டுபிடிச்சிருவாங்க, தமிழ் பின்புலம் இல்லாதவங்களுக்கு சிரமம். அதனால தான் இந்த மாதிரி வினாக்கள்னு. கல்லார் அறிவில்லாதார் என்று கூறும் நூல் திருக்குறள் தான். திருவள்ளுவரை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறணும். உங்களுக்கு கல்லாமையில், கல்வி கல்லாமையில் வந்து நிறைய சிறந்த கருத்துக்கள் வந்து பேசியிருப்பார், கேள்வியிலையும் பேசியிருப்பார். அந்த கல்லாமையில் வந்து ஒரு குறள் இருக்கும், விலங்கொடு மக்கள் அணையர் இளங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னு சொல்லுவார். எவ்வளவு பெரிய அங்கத சுவை இதுல வந்து இருக்குன்னு பாருங்க. அதாவது கற்றறிந்தவர்களெல்லாம் இருக்கின்ற இடத்தில் கல்லாமையில் இருக்கின்ற ஒருவன் வருவது எப்படி இருக்குன்னா, வள்ளுவர் சொல்றாரு, நிறைய மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மாடு வந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி. அவர் மாதிரி அங்கத சுவையில பேசுறதுக்கு யாருமே இல்லைன்னு. இன்னொரு இடத்துல சொல்லுவாரு வந்து கல்லாரும் இருக்க பெறின் அப்படின்னுவார் கல்லாமை என்ற அதிகாரத்துல. கல்லாரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்க பெறின். ஒரு கற்றறிந்த அவை இருக்கு, அங்கே கல்லாமையில் இருக்கிற ஒருத்தர் வர்றாரு, அவர் வந்து வாயை திறக்காம அமைதியா இருந்தாருன்னா அவர் நல்லவர் தான். ஆனா வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் வந்து ஒரு எதுக்கும் லாயக்கு இல்லாத கல்வி இல்லாத ஒரு மூடர்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு வள்ளுவர் வந்து கல்லாமை எப்படி அழகா சாடுறாரு. ஏன்னா அந்த கல்வின்ற அதிகாரத்துல சொல்லுவார், யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறுவார். கற்றவர்களுக்கு எந்த நாடும் அவர்கள் நாடாகிறது, எந்த ஊரும் அவர்கள் ஊராகிறது. இப்படிப்பட்ட பெருமையை, உயர்வை, சிறப்பை தருகின்ற ஒரு கல்வியை ஏன் ஒருவன் சாகும் வரை கற்காம எடுக்கிற? இவ்வளவு காலம் இருக்கேன், அதுல கொஞ்ச நாளாவது ஒதுக்கி நீங்க கத்துக்கிற கூடாதா அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா தமிழ் நிலத்தில் வாழ்ந்த மக்களை அறிவுடையவர்களாக மாற்றுவதற்கு தன்னுடைய தன்னுடைய படைப்பை, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து மக்களை தட்டி எழுப்பியிருக்கிறார், விழிப்பு கொள்ள செஞ்சிருக்கிறார் வள்ளுவர். எனக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த ஐந்து டாபிக் கொடுத்துருக்குறாங்க, அதுல திருக்குறள்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அது எல்லாரும் படிக்கணும்.
அருவுணை என் அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யும். திருக்குறள் தான். அதனால அருவினை இது வந்து இப்போ என்ன இதுல வந்து பொருள் நம்ம புரிஞ்சுக்கிறோம், எந்த ஒரு செயலையும் காலம் அறிந்து செய்யணும். அப்படி காலம் அறிந்து செய்வது செய்பவர்களுக்கு செய்வதற்கு அரிதான ஒரு செயல் என்று ஒன்று இருக்கிறதா? இல்லை. எவ்வளவு பெரிய வார்த்தை. அப்ப உங்களுக்கு ஏன் நான் சொல்றேன், காலத்தை நீங்க பயன்படுத்தணும். அதாவது இப்போ ஒரு ஒரு வாரம் கூடுதலா கிடைச்சிருக்கு பாருங்க நமக்கு. இத யார் சிறப்பாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் காலமிருந்து செயல்படக்கூடியவர்கள். அதற்கு தக்கவாறு ஒரு திட்டமிடல், அதற்கு தக்கவாறு ஒரு நம்பிக்கை, அதற்கு தக்கவாறு ஒரு உறுதி, அதற்கு தக்கவாறு ஒரு நெஞ்சுரம். அந்த மாதிரி வந்து நாம ஒரு ஒரு வீறு கொண்டு எழணும். இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிற பொழுது உதவி பேராசிரியர் தேர்வு ஏறத்தாழ பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து அது நடைபெற இருக்கணும். அது எந்த வடிவத்தில் இருந்தால் என்ன? இதில் தான் வந்து பாவேந்தரை பற்றி பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், பாவேந்தர் சனாதனத்தை தாக்குகிறார், வர்ணாசிரமத்தை எதிர்க்கிறார். ஏன் சனாதனத்தை தாக்குகிறார்? ஏன் வர்ணாசிரமத்தை எதிர்க்கிறார்? சனாதனம் சனாதனம் என்பது இந்த மனிதர்களை கட்டி போட்டிருக்கும் அது ஒரு குறுக்கு சங்கிலி, அதை வெட்டி எறிய வேண்டும், அதற்காக தாக்குகிறார். குளமில்லாத குளமில்லாத இடத்தில் குளம் உருவாக்கு, படியில்லாத குளத்திற்கு படி செய், குன்றில்லாத இடத்தில் செய்குன்றாவது செய், குள்ள உள்ளத்தை கொலை செய் என்கிறார். கவிதைகளை கவன்கற்களை போல பயன்படுத்துகிறார். அந்த கவன்கற்கள் வர்ணாசிரம கோட்டையை தாக்குகின்றன. அது யாருக்கு சொந்தமான கோட்டையா இருந்தால் என்ன, யாருக்கு சொந்தமான கொத்தளமா இருந்தால் என்ன, தாக்கட்டும் தகர்க்கட்டும் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா பாவேந்தரை பத்தி பேசுவார். அப்போ நாம வந்து என்னன்னா, ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம், கொக்கொக்க கூம்பும் பருவத்து அதன் குத்தொக்க சீர்த்த இடத்துன்னு சொல்லிட்டு, சந்தர்ப்பம் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது உறங்காமல் பணியாற்றும். அதான் வள்ளுவர் சொல்றாரு. அதாவது தூங்குகின்ற, அதாவது தூங்காமல் செய்கின்ற வினைகளை தூங்காமல் செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். தூங்காமல்னா உறக்கமே இல்லாம இல்லை, விழிப்போடு இருக்கணும். அப்படிப்பட்ட விழிப்பு இப்போ உங்களுக்கு தேவை. இந்த பதினோரு நாட்கள், பன்னிரண்டு நாட்கள், இந்த பன்னிரண்டு நாட்களிலும் அப்படி ஒரு முழு விழிப்போடு நீங்கள் வந்து துணிச்சலோடு நம்பிக்கையோடு உங்களுக்கு இருக்கிற அந்த வந்து டிப்ரெஷன், முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் கைவிட்டு துணிஞ்சு என்ன நடந்தாலும் நடக்கட்டும், எது வந்தாலும் வரட்டும், முயற்சி நம்ம செய்கிறோம், ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறதோட நீங்க இருக்கணும். அந்த மாதிரி செயல்படுங்க.
ஏலாதி வந்து எத்தனை வெண்பாக்களை கொண்டிருக்கிறது அப்படின்னு எண்பத்தி ஓரு வெண்பாக்கள். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் எத்தனை நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும்? இருபத்தி ஓரு நாட்கள். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் சேரமான் காதலி. கீழ்காண்பவற்றுள் கம்பர் எழுதாத நூல் எது? தொன்னூல் விளக்கம். உங்களுக்கு தெரியும், அதை வந்து வீரமாமுனிவர் எழுதினார். பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாயிருந்த அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன். தமிழர்களின் தற்காப்பு விளையாட்டுகள் ஒன்று சிலம்பாட்டம். ஏன்னா தற்காப்பு இதில் தான், மற்றதெல்லாம் வந்து அது வேற. ஒயிலாட்டம் வந்து அது ஒரு கலை, ஏறு தழுவுதல் அது ஒரு கலை, கபடிங்கிறது ஒரு அது ஒரு விளையாட்டு, இப்படிலாம் வந்து வச்சுருக்கோம். முக்கூடற் பள்ளு எந்த மாவட்டத்தின் பேச்சு வழக்கை கொண்டுள்ளது? திருநெல்வேலி. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை தப்பு, அது அதான் தவறுன்னு வச்சுக்கோங்க. சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார், மற்றெல்லாம் சரி. பின் வருவனவற்றுள் பொருந்தாதவற்றை தேர்வு செய். நாலடியார் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று வகுப்புகள் உள்ளன. கரெக்ட். நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார், தப்பு, இது இதான் வந்து பொருந்தாது. நாலடியாரை வந்து சமண முனிவர்கள் இயற்றினாங்க. நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாள் என்பது நாலடியாரை குறிக்கும். கரெக்ட். இடர் என்பது துன்பம், நாவா என்பது படகு, இறை என்பது தலைவன், இந்து என்பது நிலவு. இரண்டு மூன்று நான்கு ஒன்று ஏ ஆன்சர்.
கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம் ஐந்தாவது காண்டம். கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்கள் இருக்கு. சேக்கிழாரின் இயற்பெயர், இந்த கூற்று முடிவு, கூற்று ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக பதில் சொல்லணும். கூற்று ஒன்று சேக்கிழார் இயற்பெயர் அருள்மொழித்தேவர், கரெக்டு. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம், ரெண்டும் சரி. கூற்று இரண்டும் சரி. உமறுப்புலவர், அதுக்கடுத்து உமறுப்புலவர் எட்டயபுரம் கடிகை முத்துப்புலவரின் மாணவர், இது சரி. உமறுப்புலவரின் மற்றொரு நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி வரபொழுது உமறுப்புலவரே இல்லைன்னு, அதனால கூற்று ஒன்று மட்டும் சரி. ஸோ இப்படியாக நாம் வந்து இப்போ பதிமூன்றாவது காணொளியின் மூலம் ஏறத்தாழ முன்னூற்றி இருபத்தைந்து வினாக்களை நாம் பார்த்துருக்கிறோம். இன்னும் நமக்கு பதினோரு நாட்கள் இருக்கு. இதில் குறைஞ்சது ஒரு இன்னும் ஒரு ஒன்பது காணொளியாவது நம்ம வந்து பார்த்துருவோம். அதன் மூலமாக நமக்கு வந்து இன்னும் ஒரு இரநூத்தி இருபத்தைந்து வினாக்கள் கிடைக்கும். ஆக மொத்தம் அறநூறு வினாக்கள் வரை நம்ம பார்த்துருவோம். தமிழில் குவாலிஃபை ஆகிறதுக்கு இது போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும், நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணணும். தெரிஞ்ச வினாக்களை தவற ஆன்சர் பண்ணிடக்கூடாது. தமிழ் தகுதி தேர்வுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தினந்தோறும் அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தை ஒதுக்குங்க. அப்போ தான் உங்களுடைய வெற்றி என்பது பிரகாசமாக இருக்கும். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் நாம் சந்திப்போம். வணக்கம்.